Tamil வணக்கம். அமெரிக்காவிலும் உலகின் பல பாகங்களிலும் ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள் நடைபெற்றிருக்கின்றன. காரணம், அமெரிக்க அதிபரும் அவரை சுற்றி இருப்பவர்களும் அந்த நாட்டை எதேச்சாதிகார ஆட்சி ஒன்றிற்குள் கொண்டு செல்ல முயற்சி எடுக்கின்றார்கள் என்கின்ற சந்தேகத்தினுடைய பிரதிபலிப்பாக இது இருக்கின்றது. இந்த நாட்டில் மன்னராட்சி இல்லை என்று நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களை தொடர்ந்து பில் மெஹர் என்கின்ற அமெரிக்காவினுடைய தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சியை சேர்ந்தவர் டொனால்ட் ட்ரம்ப் சில வேளை மெதுவாக அரசியல் சதி புரட்சி ஒன்றின் மூலமாக அதிகாரத்தை கைப்பற்றி தொடர்ந்து பதவி கட்டிலில் இருக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கலாம் என்று கருதுகின்றார். இது ஒரு கணிப்பு தான். இது தொடர்பாக இன்று டென்மார்க்கினுடைய ஜூலன் போஸ்டனிலே மிச்சேல் பியான என்பவர் எழுதியிருக்கின்ற ஆய்வு கட்டுரையானது சர்வதேச ரீதியாக சிந்திக்க தூண்டுவதாக இருக்கின்றது. இந்த கட்டுரையினுடைய உள்ளடக்கம் ஆழ்ந்து சிந்திக்க தூண்டுவதாக இருக்கின்றது. தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நடத்துகின்ற பில் மெஹர் என்பவர் அமெரிக்காவினுடைய தொலைக்காட்சிகளிலே 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே டொனால்ட் ட்ரம்ப் சில வேளை படுதோல்வி அடைந்தால் கூட அதிகாரத்தை இலகுவில் அவர் ஒப்படைக்க மாட்டார், அவர் அதற்காக எதிர்வினை ஆற்றுவார் என்று குறிப்பிட்டிருந்தார். பில் மெஹர் பைத்தியக்காரத்தனமாக கதைக்கின்றார். சில வேளை அவர் போதை வஸ்து அடித்துவிட்டு கதைக்கலாம் என்று அமெரிக்கர்கள் அவரை எதிர்த்தார்கள். ஆனால் தேர்தல் முடிவடைந்து 2021 தை 6 அமெரிக்க ஓவல் கட்டிடத்திற்கு உள்ளே அமெரிக்க அதிபரினுடைய கடும்போக்கு ஆதரவாளர்கள் உள்நுழைந்து அதில் சிலர் மரணமடைந்து நடைபெற்ற அதிகார மாற்றத்திற்கான உந்து விசையை டொனால்ட் ட்ரம்ப் பின்னிருந்து தூண்டிவிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கின்ற சூழ்நிலையில் பில் மகர் சரியாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இதயத்தை நாடி பிடித்து பார்த்து கருத்துரைத்தவராகும். இப்பொழுது அவர் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் தான் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்யலாம்? அவர் முன்னர் செய்ததை விட வேறு ஒரு கோணத்தில் அவர் முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கலாம். இது மெதுவாக நடைபெறுகின்ற அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான புரட்சியாக இருக்கலாம் என்று அவர் கருதுகின்றார். அமைதியான முறையில் இது இப்பொழுது அரங்கேறிக் கொண்டிருப்பதாக கூறுகின்றார். சில வேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய நோக்கம் ஜனநாயகத்திற்கு முரணானதாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க அரசியல் அரங்கில் இப்பொழுது இந்த சந்தேகம் பிரதிபலிப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், டொனால்ட் ட்ரம்பினுடைய மாய கலை இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த ஆண்டு அமெரிக்காவில் செனட்டிற்கும் காங்கிரசிற்கும் இடைக்கால தேர்தல் வருகின்றது. இந்த இடைக்கால தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் சில வேளை இரண்டு சபைகளிலும் அதிகாரத்தை இழந்து விடுவாராக இருந்தால் அவரால் எதுவும் செய்ய முடியாத நிலை வரும். எனவேதான் இதை தடுப்பதற்காக அவர் முயற்சி எடுத்து இப்பொழுது அமெரிக்கா யாருடன் போர் புரிய வேண்டும், வெளிநாடுகளில் போர் புரிய வேண்டிய தேவை இல்லை, அமெரிக்காவிற்கு உள்ளே இருக்கின்ற பெரும் குற்றச் செயல்களை புரிபவர்களுக்கு எதிராக போர் புரிய வேண்டி இருக்கின்றது என்று அமெரிக்க இராணுவத்தை அமெரிக்காவினுடைய பல நகரங்களுக்கு, அதாவது போர்ட்லாண்ட், சிகாகோ, வாஷிங்டன் டிசி போன்ற இடங்களுக்கு இராணுவத்தை அனுப்பியிருக்கின்றார். இந்த இராணுவமானது உண்மையில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக செல்கின்றதா, இல்லை நடைபெறப்போகின்ற இடைக்கால தேர்தலிலே சில வேளை டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தை இழந்தால் தேர்தல் மோசடி நடைபெற்றிருக்கின்றது என்று கூறி இராணுவத்தை பயன்படுத்தி வாக்குப்பட்டிகளை அவர் பறித்து இந்த வெற்றியை தடுக்கலாம் என்கின்ற சந்தேகம் இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கான சம்பவங்களை டொனால்ட் ட்ரம்ப் படிப்படியாக நடத்துவதாக அவர் கூறுகின்றார். உதாரணமாக, முகமூடி அணிந்த காவல் படையினர் அமெரிக்காவினுடைய வீதிகளில் இருப்பவர்களை கைது செய்கின்றார்கள். இதை இப்பொழுது மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது உள்நாட்டு எதிரிகளை இராணுவம் அடக்குகின்றது என்பதற்கான முதலாவது பொடி இதுவாகும். பில் மகர் மேலும் கூறுகின்றார், அமெரிக்க மக்கள் தங்களுடைய சொந்த நகரங்களிலேயே முகமூடி அணிந்த ஆயுத படைகளை இப்பொழுது சர்வ சாதாரணமாக பார்க்க பழகி கொண்டிருக்கின்றார்கள். பின் பெரும் வன்முறையுடன் பொதுமக்களை பிடித்து செல்லுகின்ற காட்சி மலரும். அப்பொழுதும் ஏதோ தர்மத்திற்காக நடப்பதாக அவர்கள் நினைப்பதற்கான தருணங்கள் உண்டு என்கின்றார். பின்னர் அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் படைகளை குவித்து இது இயல்பான ஒரு நல்ல நடவடிக்கை என்பது போன்ற கருத்தை ஏற்படுத்தி நாட்டில் குற்றச் செயல்கள் நடந்துள்ளன, தேர்தலில் மோசடி நடந்துள்ளது என்று அடிக்கடி கூறி அதை மக்களை ஏற்கவும் அவர் செய்து வருகின்றார். அதாவது ஒரு பொய்யை பல தடவைகள் சொன்னால் மக்கள் ஏற்பார்கள் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில். மேலும் வரும் இடைத்தேர்தலில் அவர் இராணுவத்தை வைத்து தன்னுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முயலலாம் என்பது இவருடைய கருத்தாகும். இந்த நடவடிக்கை முன்னைய காலத்தை போல தன்னுடைய ஆதரவாளர்களை அனுப்பி செய்ய வேண்டிய தேவையே கிடையாது. அதிகாரத்திலிருந்து அவர் மெல்ல மெல்ல இதை இயக்கிக் கொண்டிருக்கின்றார் என்ற சந்தேகத்தை வெளியிடுகின்றார். உதாரணமாக இலினோய்ஸ் மாநிலத்தினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய ஆளுநர் JB Pritzker கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் இலினோய்ஸ், சிகாகோ போன்ற நகரங்களில் படைகளை அனுப்புவது இடைத்தேர்தலில் தலையிடும் நடவடிக்கையே அல்லாமல் அவர் சட்டம் ஒழுங்கு என்று அதை நினைக்கவில்லை என்ற சந்தேகத்தை வெளியிடுகின்றார். அவர் பொலிட்டிகோவிற்கு அளித்த பேட்டியில் மேலும் கூறுகின்ற பொழுது, தேர்தல் மோசடி நடந்ததாக நினைத்தால் வாக்குப்பட்டிகளை அவர்கள் பறிமுதல் செய்வதற்குரிய தருணங்கள் உண்டு என்று கூறுகின்றார். இந்த இராணுவத்தினர் கண்ணீர் புகை குண்டுகள் போன்றவற்றை ஏவி நகரத்தை ஒரு போர் மண்டலமாக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் கலவரம் பரவினால் மேலும் படைகளை அனுப்பக்கூடிய சூழ்நிலை வரும். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் பேசிக் கொண்டிருந்த டொனால்ட் ட்ரம்ப், நீர் எதற்காக உக்ரைனில் தேர்தலை நடத்தாமல் இருக்கின்றீர் என்பதற்கு உக்ரைனில் போர் நடைபெறுவதனால் தேர்தலை நடத்த முடியவில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். அப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் சிறந்தது என்று கூறியிருக்கின்றார். எனவே உள்நாட்டில் ஒரு போர் நடைபெறுவது போன்ற ஒரு மாய தோற்றத்தை அவர் உருவாக்கி அதிகார கட்டிலில் தொடரலாம் என்று அவர்கள் சந்தேகம் வெளியிடுகின்றார்கள். ஆனால் இவ்வாறு படைகளை அனுப்பியதன் மூலமாக சிகாகோவில் 30% கொலைகள் குறைவடைந்திருக்கின்றன, துப்பாக்கி சூடுகள் 40% குறைவடைந்திருக்கின்றன என்பதையும் மறுக்க முடியாமல் இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய நீதித்துறையானது 50 மாநிலங்களிலும் இருக்கின்ற வாக்காளர் பட்டியல்களை அனுப்புங்கள் என்று கேட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் இப்படியான வழமை இருக்கவில்லை. இதற்கான காரணம் என்ன? தேர்தலின் முடிவில் இந்த வாக்காளர் பட்டியல் எண்ணிக்கைக்கும் அளிக்கப்பட்டிருக்கின்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கைக்கும் இடையே வித்தியாசம் இருக்கின்றது என்று கூறி தேர்தலில் தோல்வியடைந்தால் பிரச்சனையை கிளப்புவதற்கு முயற்சி எடுப்பதற்கான ஓர் எத்தனமா இது என்ற சந்தேகத்தையும் அந்த கட்டுரை எழுதுகின்றது. இந்த வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் மோசடி நடைபெற்றிருக்கின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி கூறலாம். மேலும் அமெரிக்காவில் அளிக்கப்படுகின்ற தபால் மூலமான வாக்குகளில் மோசடி நடைபெறுகின்றது என்றும் தபால் மூலம் வாக்களிக்கின்ற முறையை நிறுத்தப் போவதாகவும் 2020ஆம் ஆண்டு தேர்தலில் தான் தோல்வியடைய தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளை காரணம் என்பதனால் தொடர்ந்து அங்குதான் ஊழல் நடைபெறுகின்றது என்று ஆதாரமற்ற விடயங்களை கூறி வருகின்றார். கடைசியாக நடைபெற்ற தேர்தலில் அவர் தபால் மூலமான வாக்குகளில் அதிக வாக்குகளை பெற்றாலும் கூட அதில் ஏதோ மோசடி இருப்பதாக கூறி அதை தடுப்பதற்கு முயற்சிகளில் இறங்கியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய அடிப்படை சட்டங்களின்படி அதை தடுக்க முடியாது. இருப்பினும் அமெரிக்க அதிபர் அதை பல தடவைகள் மீறிய சம்பவங்கள் உண்டு என்பதனால் அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதும் சந்தேகம்தான் என்று கூறுகின்றது அந்த கட்டுரை. மேலும் அமெரிக்க அரசியலமைப்பின் 22வது திருத்த சட்டத்தின் படி ஒருவர் 2 தடவைகள் மட்டுமே அதிபராக இருக்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் மூன்றாவது தடவையும் போட்டியிடுவதற்கு முயற்சி எடுக்கலாம் என்கின்ற சந்தேகத்தையும் எதிரணியினர் கொண்டிருப்பதாக அது கூறுகின்றது. நாடு போர் நிலையில் இருந்தால் தேர்தலை நடத்தாமல் நீட்டிப்பு செய்யலாம். இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் இப்படி நடைபெற்றிருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் உள்நாட்டில் கலவரங்கள் நிலவுகின்ற காரணத்தினால் தேர்தல் இல்லாமல் பின்போட்டு அதிகாரத்தில் இருக்கலாம் என்கின்ற சந்தேகமும் நிலவுகின்றது. மேலும் கடந்த சில வாரங்களாக இன்சூரக்ஷன் ஆக்ட் என்கின்ற 1807ஆம் ஆண்டு சட்டத்தை மறுபடியும் கொண்டு வரலாமா என்று அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். இது கலவரங்கள் நடைபெறுகின்ற காலத்தில் பயன்படுத்தப்படுகின்ற சட்டமாகும். எனவே டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவர் அதிகார கட்டிலில் தொடர்வதற்காக பல வேலைகளை செய்யலாம் என்று இந்த கட்டுரை கூறுகின்றது. இப்படியான ஓர் அச்ச நிலை காரணமாக இப்பொழுது அமெரிக்காவில் ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன, அமெரிக்க ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக. இதேவேளை முன்னாள் உளவு பிரிவினர் அதுபோல ஊடகவியலாளர்கள் இணைந்து 300 பேர் வரையானவர்கள் ஒன்றிணைந்து அமெரிக்க அதிபரனுடைய இந்த நிர்வாகம் எதேச்சாதிகார ஆட்சியை கொண்டு வரலாம் என்கின்ற அச்சத்தை வெளியிட்டதும் இதற்கு முந்தைய செய்தியில் இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபரனுடைய நண்பராகிய புட்டின், மேலும் சீன அதிபர் ஜி ஜின்பிங், துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் போன்றவர்கள் தாங்கள் உயிர் வாழும் காலம் வரை அதிகார கட்டிலில் இருப்பதற்காக நாட்டை மாற்றியுள்ள நிலையில் அதுபோன்ற ஓர் ஆசை அமெரிக்க அதிபருக்கும் இருக்கின்றதா இல்லையா என்கின்ற சந்தேகங்கள் நிலவுகின்றது. பெர்னி சாண்டர்ஸ் நேற்று வாஷிங்டன் டிசியில் பேசுகின்ற பொழுது தமது நாடு எதேச்சாதிகார ஆட்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, பலர் சிறைகளில் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறியதானது பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்துவதன் அடிப்படையில் இந்த கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இது ஊர்ஜிதம் செய்யப்பட்ட ஒன்று அல்ல என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அனுமானமாக இப்படியான ஆபத்துக்கள் வரலாம் என்று அமெரிக்க ஜனநாயகவாதிகள் எச்சரிக்கையுடன் எழுதி வருவதனுடைய அடையாளமாகவே இது இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை. வணக்கம். தீபாவளி திருநாளில் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் அமர்க்களமாகவும் அமைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். உங்கள் குடும்பத்தினர், பிள்ளைகள், பெரியோர், பெற்றோர் அனைவரையும் இணைத்து இந்த மகிழ்ச்சி திருநாளை நீங்கள் கொண்டாட வேண்டும். தீபாவளி திருநாள் ஒரு வெற்றி மகிழ்ச்சி திருநாளாக அமைகின்றது. அது புராண கதையை மட்டும் கொண்டதாக இருத்தல் கூடாது. இந்த வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கின்ற சவால்களை வெற்றி பெறுகின்ற பொழுது மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அந்த வெற்றியை நாங்கள் எப்படி திட்டமிட்டு அடைகின்றோம் என்பதில் அந்த மகிழ்ச்சி வருகின்றது. உதைபந்தாட்டத்திற்கு செல்லுகின்றோம், சிறப்பாக விளையாடி வெற்றியை பெறுகின்ற பொழுது வெற்றி மகிழ்ச்சி வருகின்றது. பொழுதும் வெற்றி நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த வாழ்க்கையை எல்லா நேரமும் வெற்றியாக வைத்திருந்து எல்லா நாளையும் தீபாவளியாக உள்ளத்தில் தீபத்தை ஏற்படுத்தி ஒளி பொருந்திய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றேன்.